Hello all, welcome to my channel. So இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு ரெசிபி தான் கொண்டு வந்திருக்கேன். வடை வந்துட்டு திடீர்னு வடை சுடணும் அப்படின்னு சாப்பிட்ணும் அப்படின்னு உங்களுக்கு ஆசை இருந்துச்சுன்னா பதினஞ்சு நிமிஷத்தில் வந்து நீங்கள் வடையை செஞ்சு சாப்பிட்டுடலாம். அந்த மாதிரி ஒரு ரெசிபி தான். ஏன்னா வந்துட்டு நம்ம கடலப்பருப்பில் செய்யணும் அப்படின்னா குறைஞ்சது ரெண்டு மணி நேரம் வேணும். இது வந்துட்டு பாசிப்பருப்பில் தான் செஞ்சுருக்கேன். ஸோ சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் வந்து நீங்கள் வடையை சுட்டுடலாம். ஸோ திடீர்னு நம்ம வீட்டுக்கு யாராச்சும் கெஸ்ட் வந்தாங்கன்னா கூட நீங்கள் ரெடி பண்ணி கொடுக்கலாம். ஸோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனல் ஏதாச்சும் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்துட்டு பாசிப்பருப்பு ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஸோ அது வந்துட்டு ஒரு ரெண்டு வாட்டி தண்ணி போட்டு நல்லா அலசிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நீங்கள் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. வெறும் அஞ்சு நிமிஷம் தான், அதுக்கு மேலே விடக்கூடாது. ஸோ அஞ்சு நிமிஷத்தில் நீங்கள் வந்துட்டு ஊற வச்சு எடுத்தீங்கன்னா அது வந்துட்டு நம்ம கட் பண்ணுறப்போ சென்டர் வந்து கொஞ்சம் கட்டியாக இருக்கணும். ஸோ ரொம்ப மெது மெதுன்னு ஆயிடுச்சுன்னா வடை வந்து ரொம்ப கிறிஸ்பியாக வந்து வராது. ஸோ அதனால வந்துட்டு நீங்கள் அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்துட்டு இப்படி நசி ஒரு ரெண்டு விரல வச்சு நசி நசுக்கி பார்த்தீங்கன்னா சென்டரில் இருக்கிறது வந்து கொஞ்சம் கெட்டிமாக இருக்கணும். ஸோ ரொம்ப கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி அழுத்துனா ரெண்டாக போகும். ஸோ அந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்துட்டு வடை வந்துட்டு ரொம்ப கிறிஸ்பியாக வரும். ஸோ அதனால தான் கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் ஆன மேலே நம்ம எடுத்துட்டு ஒரு பிளேட்டில் வந்து மாற்றிக்கலாம். ஏன்னா ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். ஸோ மிக்சி ஜாரில் வந்துட்டு ஒரு அஞ்சு பச்சை மிளகா வந்து போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு காரம் தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு அஞ்சு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். அது கூடவே பட்டை ஒரு மூணு கிராம்பு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக வந்துட்டு புதினா சேர்த்துக்கிறேன். ஒரு துண்டு இஞ்சி, அதுக்கப்புறமா ஒரு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு பல் பூண்டு எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு பூண்டு வந்து ஓகே அப்படின்னா எடுத்துக்கோங்க. ஸோ நீங்கள் பூண்டு சாப்பிட மாட்டீங்க அப்படின்னா பூண்டு சேர்த்துக்காம இருக்கலாம். ஸோ ஆப்ஷனல் தான் பூண்டு. நான் வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ சேர்த்துட்டு நான் வந்துட்டு கொஞ்சம் தரி தரியாக வந்து நம்ம அரைச்சிக்கலாம். ஸோ அரைச்சிட்டு இது கூடவே நம்ம பாசிப்பயிறு ஊற வச்சிருந்தோம்ல, ஸோ அதுவுமே எடுத்துட்டு மிக்சியில் கொஞ்சமாக போட்டுட்டு நம்ம அரைச்சிக்கலாம். ஸோ எப்பவுமே வந்துட்டு நம்ம நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் தரி தரியாக தான் அரைக்கணும். ஸோ இந்த பாருங்கள், நான் இப்போ அடிச்சிருக்கேன். சும்மா இந்த பல்ஸ் மோடு வச்சு ஒரு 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 சுற்று, அதுக்கப்புறமா இன்னொரு சுற்று. ஸோ அந்த மாதிரி தான், ரொம்ப வந்து நைஸ் பண்ணவே கூடாது. ஏன்னா வடை வந்துட்டு கிறிஸ்பியாக வராது அப்படின்றதுக்காக. அது வந்து நான் ஒரு சைடில் வச்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் பருப்பு இருக்கு இல்லையா, ஸோ அதுவுமே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனியாக எடுத்து வச்சுட்டு மிச்ச பருப்பெல்லாம் போட்டு நான் வந்துட்டு மிக்சியில் போட்டுக்கிறேன். ஸோ பாருங்கள் இப்படி அரைச்சிருக்கேன். இந்த மாதிரி தான் வந்து அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாக வந்து அரைக்கக்கூடாது. ரொம்ப நைஸாக அரைச்சா என்ன ப்ராப்ளம் அப்படின்னா மு வடை வந்துட்டு ரொம்ப கிறிஸ்பியாக வராது. ஸோ கொஞ்சம் சாஃப்டாக ஆகிடும் அப்படின்றதுக்காக தான். ஸோ நம்ம இப்போ எடுத்து வச்சுருந்தோம்ல ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பச்சை பாசிப்பயிறு, ஸோ அதுவுமே அதில் போட்டுட்டு அது கூடவே ஒரு கப்பு வெங்காயம். ஸோ உங்களுக்கு வெங்காயம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு ஒரு க ஒரு அரை கப் அளவுக்கு வெங்காயம் சேர்த்துருக்கேன். ஸோ அது கூடவே வந்து பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி, புதினா, அதுக்கப்புறமா கருவேப்பிலை. ஸோ இதெல்லாம் பொடிசாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ இது கூடவே வந்து நான் கொஞ்சமாக சோடா மாவு வந்து சேர்த்துக்கிறேன். ஆப்ஷனல் தான், சோடா மாவு வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அப்படியே நீங்கள் வந்து சோடா மாவு இல்லாமலே பண்ணிக்கலாம். ஏன்னா நான் வந்துட்டு கொஞ்சம் கிறிஸ்பியாக வரணும் அப்படின்னுக்காக கொஞ்சமாக சோடா மாவு வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ சேர்த்துட்டு நல்லா வந்து பேசுங்க. தண்ணி எதுவுமே நீங்கள் சேர்க்கக்கூடாது. ஸோ தண்ணி சேர்க்காமலே நல்லா வந்துட்டு உருண்டை பிடிக்க வரும். ஸோ அந்த வெங்காயத்தில் இருக்கிற தண்ணி, அதுக்கப்புறமா அந்த பச்சை மிளகா பேஸ்டெல்லாம் பண்ணுறோம் இல்லையா, ஸோ அதில் இருக்கிற தண்ணி அதெல்லாமே கரெக்டாக இருக்கும். அது எல்லாத்தையும் ஒரு சைடில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா ரவுண்ட் பிடிச்சி ஒரு பிளேட்டில் வச்சுட்டு கையில் எப்போவுமே நம்ம வந்துட்டு கையில் தட்டுவோம் இல்லையா, ஸோ தண்ணி வச்சு அதுக்கப்புறமா வந்து நம்ம தட்டினா கையில் வந்து ஒட்டாமல் சூப்பராக வரும். சென்டரில் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் மோட்டாவாக இருக்கட்டும். ஸோ சைட்லெல்லாம் கொஞ்சம் மெலிசாக இருந்தாவே கரெக்டாக இருக்கும். அப்போ தான் வந்துட்டு நல்லா கிறிஸ்பியாக வந்து வரும். ஸோ அதனால தான். அதுக்கப்புறமா எண்ணெய் வந்து சூடு பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதில் வந்துட்டு நம்ம நல்லா சூடாக இருக்கணும் எண்ணெய். அந்த எண்ணெயில் வந்துட்டு நம்ம வடையை போட்டு ரெண்டு பக்கம் திருப்பி எடுத்துக்கலாம். ஸோ சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். மினிமம் ஒரு அஞ்சு நிமிஷம் எல்லா வடையுமே போட்டு நம்ம எடுத்துடலாம், அவ்வளோதான். ஸோ ரொம்ப வந்து அதில் கலர் வராது அப்படின்னலாம் இல்லை. நீங்கள் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் தான். ஸோ நல்லாவே வந்து கிறிஸ்பி ஆகிடும், நல்லாவும் வெந்து வந்துடும், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து எல்லாத்தையுமே வந்துட்டு போட்டு எடுத்துட்டேன். ஸோ எப்போவுமே வந்து நம்ம வடை போடுறப்போ நம்ம ஒரு ஒரு வடையும் எடுத்து தட்டுறப்போ தண்ணியை வந்து தொட்டு அதை கையை வந்து தொட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வடை தட்டி போடணும். ஸோ அப்போ தான் வந்துட்டு ஒட்டாமல் நல்லா வரும். அதுக்கப்புறமா சூ த எண்ணெய் வந்துட்டு ரொம்ப சூடாக இருக்கணும். ஸோ நம்ம போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து ஸ்லோ வச்சுட்டு வேணும்னா கூட நம்ம பண்ணிக்கலாம். ஆனால் எண்ணெய் வந்து சூடு இல்லாமல் நம்ம வந்து வடையை போட்டோம் அப்படின்னா கிறிஸ்பியாக எப்போவுமே எப்போவுமே வந்துட்டு சாஃப்டாக வந்துடும் வடை. ஸோ அதனால தான் நம்ம எப்பவுமே சூடாக இருக்கிறப்ப தான் வடையை போட்டு எடுக்கணும். அப்போ தான் வந்துட்டு சூப்பராக இருக்கும், கிறிஸ்பியாக வந்து இருக்கும். ஸோ நான் வந்து பாருங்கள் இப்படி தேய்ச்சி பார்க்குறேன், ரொம்ப கிறிஸ்பியாக இருந்துச்சு. சவுண்ட் வந்துருந்துச்சு, அவ்வளோ கிறிஸ்பியாக, டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்ட்டு எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நம்ம சேனல் யாராச்சும் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.